ஹே குழந்தைகளே, தொலைபேசிகளோ இணையமோ இல்லாத ஒரு கோடையை கற்பனை செய்து பாருங்கள். வித்தியாசமாக தெரிகிறது, இல்லையா? ஆனால் நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன். இது சாம் என்ற சிறுவனை பற்றியது. சாம் தனது கோடை விடுமுறையை அவர்களின் கிராமத்தில் உள்ள தனது தாத்தா பாட்டி வீட்டில் கழித்தார். அங்கே அவருக்கு எப்போதும் சிறந்த நேரம் கிடைத்தது. கேஜெட்டுகள் இல்லை, வெறும் வேடிக்கை. சாம் தனது தாத்தா பாட்டி வளர்க்கும் பசுக்கள், ஆடுகள், குதிரைகள், கோழிகள், சேவல், நாய்கள் மற்றும் பூனைகளுடன் விளையாடினார். அவருக்கு பிடித்தமானது பில்லி என்ற சிறிய ஆடு. பில்லி எப்போதும் எல்லா இடங்களிலும் சாமை பின்தொடர்ந்தார். ஒவ்வொரு காலையிலும் சேவல்கள் கூவும் சத்தத்திற்கு சாம் விழிப்பார். அவர் தனக்காக காத்திருக்கும் தனது நண்பர்களை பார்க்க வெளியே விரைவார். அவர்கள் ஒளிந்து விளையாடுவார்கள், மரங்களில் ஏறுவார்கள், ஆற்றில் குளிப்பார்கள். திரைகள் இல்லை, சிரிப்பு மற்றும் சாகசம் மட்டுமே. சாம் பசுக்களுக்கு பால் கொடுக்கவும் கோழிகளுக்கு உணவளிக்கவும் கற்றுக்கொண்டார். அவர் தண்டர் என்ற குதிரையில் கூட சவாரி செய்தார். அது மிகவும் வேடிக்கையாக இருந்தது. இரவில் சாமின் தாத்தா பாட்டி அவருக்கு கிராமத்தை பற்றிய கதைகளைச் சொன்னார்கள். அவர்கள் நெருப்பைச் சுற்றி அமர்ந்திருப்பார்கள். சாம் மிகவும் மகிழ்ச்சியாகவும் பாதுகாப்பாகவும் உணர்ந்தார். அவன் தன் தொலைபேசியை தவறவிடவே இல்லை என்பதை உணர்ந்தான். மகிழ்ச்சி திரைகளில் இருந்து வருவதில்லை என்பதை சாம் கண்டுபிடித்தான். அது நீ நேசிக்கும் நபர்களிடமிருந்தும் நீ பகிர்ந்து கொள்ளும் சாகசங்களிலிருந்தும் வருகிறது. எனவே அடுத்த முறை உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது கேஜெட்டுகள் இல்லாமல் ஒரு நாளை கழிக்க முயற்சிக்கவும். வெளியே போ, உன் நண்பர்களுடன் விளையாடு, உன்னைச் சுற்றியுள்ள உலகத்தை அனுபவி. யாருக்கு தெரியும்? சாமைப் போலவே நீங்களும் சிறந்த நாளை கொண்டிருக்கலாம். கேட்டதற்கு நன்றி குழந்தைகளே. மேலும் வேடிக்கையான கதைகளுக்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். பை.